ஒரு மூலிகை பல விஷயம், தெரிஞ்ச மூலிகை தெரியாத ரகசியம், நேனற்ற நோய்கள் குணமாகும். அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனுடைய மூலிகை பேர் மணத்தக்காளி. என்ன தம்பி பொசுக்குன்னு மணத்தக்காளி சொல்லிட்டு நான்லாம் எவ்வளோ சாப்பிட்ருக்கேன் சாப்பிட்ருக்கீங்க, ஆனால் இவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சிருக்குமா? நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறதாங்க மணத்தக்காளி. மணத்தக்காளி செரிமான பிரச்சனையை சரி பண்ணிடுங்க. வயிற்றுக்குள்ள இருக்கிற எத்தனை வகையான அல்சர் இருந்தாலும் சரி பண்ணணும். எத்தனை வருஷம் இருந்தாலும் வயிற்று இருக்கிற அல்சரை சரி பண்ணும். வாய் புண்ணா இருக்கு சரி பண்ணும். தொண்டை புண்ணு சரி பண்ணும். சிறுங்குடல் பெருங்குடல் புண்ணு சரி பண்ணும். மலச்சிக்கல் இருக்குது சரி பண்ணும். அதே மாதிரி பைல்ஸ் இருக்கு, பல வருஷங்களா கஷ்டப்பட்டுக்கிறேன் சரி பண்ணும். அதோடு சேர்த்து இங்க அம்மன் பச்சரிசின்னு ஒரு மூலிகை இருக்குல்ல, இந்த மூலிகையும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ற எல்லா விஷயத்தையும் சரி பண்ணுங்க. என் கையில் இருக்குது அம்மன் பச்சரிசி. இந்த மூலிகையும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும். பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்க, என் கையில் பால் இருக்குது. இது கிழிச்ச பால் வரும் பாருங்க, தெரியுதுங்களா? இலையில இலையில பால் இருக்குது, தெரியுதுங்களா? இப்படி பால் இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்லாம். இந்த இலையை அப்படியே சாப்பிட்லாம். இப்போ நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் இந்த மூலிகைக்கும் அந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய மருத்துவ குணம் உண்டுன்றதுனால தான் சொல்கிறேன். இது மேலே இருக்கு பாருங்க, அரிசி அரிசி மாதிரி இது இருக்கிறதுனால தான் பேர் அம்மன் பச்சரிசின்னு வச்சு. இதை சாப்பிட்டீங்கன்னா என்ன டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னால், அம்மன் பச்சரிசி இல்லைன்னா இது சாப்பிடும் பாருங்க பாருங்க இது நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க. என்ன டேஸ்ட் இருக்குன்னா, ஒரு பச்சரிசி சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் இருக்கு, அவ்வளோதான். இதில் நான் பால் வரும்னு சொன்னல பாருங்க, என் கையில் பால் பாருங்க. இந்த இலையிலும் பால் இருக்குது, என் கையிலையும் பால் இருக்கு பாருங்க. இப்போ நான் பேசிட்டே தான் உங்களுக்கு இந்த கீரையை பற்றி ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா பழங்கள் நிறையா இருக்குது. இந்த பழங்களையும் பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்லாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது தான் மணத்தக்காளி அப்படின்ற இந்த கீரைங்க, மருத்துவ குணம் நல்ல கீரை. இது நான் சொன்ன மாதிரி பைல்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். இன்னைக்கு செரிமானமே ஆகலை, ஜீரணமே ஆகலை, எவ்வளோ சாப்பிட்டாலும் ஜீரணமே ஆக மாட்டுது அப்படின்றவங்களுக்கு இந்த கீரையை தொடர்ந்து காலை மதியம் சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்க ஜீரண குறைபாட்டை சரி பண்ணி உங்களுடைய குடல் இயங்க நல்லா இயங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனை இருந்தா இந்த மணத்தக்காளி சாறை தினமும் ஒரு முப்பது எம்எல் அளவுல உள்ளுக்குள்ள குடிச்சிட்டு நிறைய தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இல்லாம போகும். ஏன்னா இந்த வெயில் காலத்துல யூடிஐ இன்ஃபெக்ஷன் நிறைய பேருக்கு இருக்குல்ல, அது வராம இருக்குன்னா இந்த இலைச்சாறை ஒரு முப்பது எம்எல் குடிச்சிட்டு நல்லா தண்ணி குடிங்க. இந்த கீரையை நீங்க தொடர்ந்து சாப்பிடும்போது விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாச்சுனாக்க எந்த நோயும் வராதுங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ கிட்ட பார்வை தூர பார்வை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கண்ணுக்கு கண்ணாடி போட்டு சுத்துறீங்கல்ல, நீங்கள் கண்ணுக்கு கண்ணாடியே போட போட தேவையில்லை. ஏன்னா இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. அதனால கண் ஆரோக்கியத்தை வந்து நல்லா மேம்படுத்தும், கண் ஆரோக்கியமாக இருக்குங்க. அதே மாதிரி தாகத்தை தணிக்கும். இது மணத்தக்காளி பழத்தை சாப்பிட்டீங்கன்னா தாகமே எடுக்காது. இப்போ வெயில் காலமாக இருக்கு இல்லையா, இங்கே பாருங்க, இங்கே பழம் நிறைய இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய இருக்குல்ல. இப்போது வெயில் காலமாக இருக்குது, என்ன பண்ணுறது, தாகமாக எடுக்குது, தண்ணி தாகமாக எடுக்குதுன்றவங்களுக்கு இந்த மணத்தக்காளியை இப்படி பழத்தா பறித்து இப்படி பறிச்சுக்கோங்க. இந்த பழத்தை இப்படி பறிச்சுக்கோங்க. இப்படி பழத்தை பறிச்சுட்டு இங்கே பாருங்க, இப்படி பழத்தை பறிச்சுக்கோங்க. பறிச்சுட்டு பெருசாக என்ன சுத்தமெல்லாம் பண்ண வேண்டாம். இது ஆல்ரெடி இயற்கையாக இருக்கிற ஒரு வரப்பிரசாதம், இயற்கை தந்த பொக்கிஷம், அமிர்தம்னு சொல்லலாம். இது அப்படியே என்ன பண்ணுங்க, இப்படி சாப்பிட்டீங்கன்னா லைட்டாக துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு எல்லாம் கலந்துருக்கும். தாகம் அடங்கிடும். உடம்புல எண்ணற்ற மாற்றங்களை சரி பண்ணும். ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு புளிப்பு சுவை கிடைக்கும். முக்கியமாக இந்த நாக்கில் உமிழ்நீரே சரி நிறைய பேருக்கு ஊறுறதில்ல. ஊறுகாய் சாப்பிட்டா ஊறுதுன்ற மாதிரி இது சாப்பிட்டீங்கன்னா உமிழ்நீர் அப்படியே அழகாக ஊறும். நான் சொல்கிற விஷயங்கள்லாம் இந்த கீரையில் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம இயற்கை நமக்கு கொடுத்த பொக்கிஷன்னு சொல்ல வரலாம். அதனால தான் இதை மூலிகைன்னு சொல்கிறேன். இந்த மூலிகையை சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்கள் அன்பு சகோதரன் ஆரோக்கியதாஸ். நன்றி, வணக்கம்.